ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க தேவன் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் எடுத்துக்கொள்ள போகிற தியானத்தின் பகுதி பிலிப்பியரின் நிருபம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வருகிற அந்த வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பகுதியை நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே கூட நாம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில? குறிப்பாக இந்த 2024 நாம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ஆனா பவுல் சொல்றாரு, ஆண்டவருடைய வருகை, அவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஜனமா இருக்கிறது என்று. மத்தேயுனுடைய சுவிசேஷ புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிற ஒரு ஜெபமும், பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யங்களும் ஒரு நாளில ஒரு வேளையில ஒவ்வொரு காரியங்களிலும் தவறுதல்கள் செய்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தவறுமே இல்லை நடக்காத இடம், பரிசுத்தமா இருக்கிற ஒரு இடம், பஞ்சம் இல்லாத இடம், பசி இல்லாத இடம், துயரம் இல்லாத இடம், துன்பம் இல்லாத இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு இடம் உண்டு. அதுதான் பரலோக ராஜ்யம் என்று சொல்லப்படுகிற காரியம். ஒருவேளை உங்கள் கைகளிலே இந்த டிராக்ஸ் கிடைத்திருப்போமானால், மரணத்திற்கு பின் என்று ஒரு டிராக்ஸ் உங்களுடைய கரத்துல கிடைத்திருக்குமானால் அதை நீங்கள் வாசித்து அது உங்களுடைய தியானத்தை நீங்கள் செய்து கொள்வது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரணம் உண்டு, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு துயரம் உண்டு. ஆனா இது எல்லாமே இல்லாத ஒரே ஒரு இடம், அது பரலோக ராஜ்யம் மாத்திரம்தான். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், உம்முடைய குடியிருப்பு, எங்களுடைய குடியிருப்போ பரலோக ராஜ்யத்திலே இருக்கிறது. எங்களுடைய இரட்சகராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் அவர் வருகிறதுக்காக நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி, இந்த உலகமும் அதை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. கடைசி காலங்களிலே நாம் அதை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளும் அதை தான் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அங்கு மாத்திரம்தான் பஞ்சமில்லாத வாழ்க்கை, பசி இல்லாத வாழ்க்கை, துயரம் இல்லாத வாழ்க்கை. அங்கு மாத்திரம்தான் நம்முடைய தேவனோடு ஆட்டுக்குட்டியானவரோடு சந்தோஷமா இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆகவே இந்த காலை வேளையில நீங்களும் தேவனுடைய ராஜ்யம் உங்களுடைய குடும்பங்களிலே ஸ்தாபிக்கும்படியாய், உங்களுடைய சபைகளிலே ஸ்தாபிக்கும்படியாய், நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் ஸ்தாபிக்கும்படியாய். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ராஜ்யம் அங்கும் இங்கும் இல்ல, அது உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ராஜ்யத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறும்படியாய் இந்த காலை வேளையில இந்த வார்த்தை உங்களோடு பேசுகிறது. ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக, பரம மண்டலங்களிலே செயல்படுகிறது போல உம்முடைய சித்தம் இந்த உலகத்திலும் எங்கள் உள்ளங்களிலும் எங்களுடைய இல்லங்களிலும் நடப்பதற்கு கர்த்தர் உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தேசத்தை நீங்கள் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறீங்க. முழுமையான ராஜ்யம் உம்முடையது வருவதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், அதையே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.